பாலும் தெளிந்தேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, பொறுமையா இருக்கலாம், ஆனா ரொம்ப பொறுமையா இருந்தா அவங்கள முட்டாள்னு சொல்லுவாங்க. பொறுத்தால் பூமியே ஆழ்வார். பொறுமையா இருக்கிறதும் ஒரு நல்ல குணம்தான். இதெல்லாம் நான் ஒரு சின்ன பொண்ணு என்னப்பா இதெல்லாம் சொல்றா அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். ஆனா நம்ம திருவள்ளுவர் தான் அதை நம்ம சொல்லியிருக்காரு. இந்த திரு நம்ம திருவள்ளுவர் சொன்ன அந்த திருக்குறளையும் அதோட கதையும் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அந்த திருக்குறள் என்னன்னா, அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. இதுதான் அந்த திருக்குறள். இதோட பொருள் என்னன்னா, ஒரு ஊர்ல ஒரு அறிஞர் இருந்தாரு. அவர் ரொம்ப சாதுவானவரு, நல்லா படிச்சிருக்காரு. ஆனா எல்லாரும் அவருக்கு மதிப்பெண் கொடுத்திருந்தாங்க. ஆனா ஒரு ரெண்டே ரெண்டு பேர் மட்டும் இவரு நம்ம எல்ல போய் இவரு எல்லாரும் முன்னாடி நிக்கும் போது அவர் நல்லா திட்டிடலாம், அவரும் நம்மளை பார்த்து கோவத்துல திரும்பி திட்டிடுவாரு. அப்புறம் அவர் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சதெல்லாம் இந்த பெ பெருமையெல்லாம் அவரோட பேரெல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அதே மாதிரி திட்டுறாங்க. ஆனா அவரு எதுவுமே பண்ணாம சாதுவா சிரிச்சுட்டு போயிடுறாரு. இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, இந்த மாதிரி நம்ம சாதுவா இருக்கிறது ரொம்ப நல்லது, அதுலயும் ரொம்ப அமைதியா இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. அவரு மாதிரி நாமளும் பொறுமையா இருந்தோம்னா நம்ம பேரும் கெடாது. உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் சஞ்சீவினி. நன்றி, வணக்கம்.